உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் வேப்ப மரம் உள்ள இடத்தில் Kuladeivam குடியிருக்கும் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஒரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்டு உலகமே தண்ணீரில் மூழ்கியது. அந்த காலத்தில் மிகப்பெரிய சுனாமி அதுவாகத்தான் இருக்கும். அதன் பிறகு வேலை இல்லாமல் சிவபெருமானுக்கு போர் அடித்ததாம். மறுபடியும் உலகத்தை உருவாக்கலாம் என்ற எண்ணத்தில் மறுபடியும் உலகத்தை உருவாக்கினாரு. முதலில் எதை உருவாக்குவது என்று தீவிர சிந்தனையில் இருந்தபொழுது தேவர்களை, அதாவது வேத மந்திரங்களை வேப்ப மரங்களாக மாற்றினார் சிவபெருமான். அதன் பிறகுதான் ஜீவராசிகளை படைத்து புதிய உலகத்தை உருவாக்கினாரு. கண்களுக்கு தெரியாத திஷ்டியை போலவே கண்களுக்கு புலப்படாத வைரஸ் கிருமிகளால் நோய் பரவவும் வாய்ப்புண்டு இல்லையா? அந்த வைரஸ் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் வேப்ப மரத்திற்கு உண்டு. அதனால் தான் கிராமங்களில் இன்று வரை வளைகாப்பன்று கர்ப்பவதியாக இருக்கும் பெண்களின் கையில் முதலில் வேப்பிலையால் தயாரித்த வளையலை அணிவித்த பிறகு மற்றவர்களை வளையல் அணிவிக்க அனுமதிப்பார்களாம். காரணம், கர்ப்பவதியாக இருக்கும் பெண்களின் அருகில் பலர் வருவதால் அவர்களின் மூச்சுக்காற்று வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாக்காமல் இருக்கவும், அவர்களின் தோஷமும் வயிற்றில் இருக்கும் குழந்தையை தாக்காமல் இருக்கவும் தான். யாகம் செய்யும் இடத்தில் வேப்பமரம் இருந்தால் மந்திரங்களுக்கு வலிமை அதிகம் உண்டாகும். காரணம், தேவர்கள் தான் வேப்ப மரங்களாக மாறினார் என்கிறது புராணம். வேப்ப மரம் உள்ள இடத்தில் எந்த தீய சக்திகளும் அண்டாதுங்க. தெய்வீக யாகம் செய்ய முடியாதவர்கள் வேப்ப மரத்திற்கு செவ்வாய்க்கிழமையிலோ அல்லது வெள்ளிக்கிழமையிலோ பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து தீப ஆராதனை செய்தால் எல்லா தோஷங்களும் விலகி சர்வ வளங்கள் பெருகும். வேப்ப மரம் உள்ள இடத்தில் Kuladeivam குடியிருக்கும். குலம் தழைக்கவும், குடும்பத்திற்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்கவும், சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கவும் குல தெய்வங்களும் மற்ற தெய்வங்களும் ஆசை வழங்குவார்கள். வேப்ப மரம் வெட்டினால் பிரம்மஹத்தி தோஷம் உண்டாகும். தெய்வத்திற்கு சமமான தெய்வத்தால் உயிர் பெற்ற வேப்ப மரத்தை வெட்டினால் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாவம் போகாது. வேப்ப மரம் உள்ள இடத்தில் துஷ்ட சக்திகள் அண்டாது.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.